வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு பார்க்க போகிற தமிழ் பாட்டு பாட்டி. எல்லா குழந்தைகளும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. இந்த பாட்டி பாட்டை பாடலாமா? பாட்டி எங்கள் பாட்டி, பாட்டு பாடும் பாட்டி. பாட்டி எங்கள் பாட்டி, பாட்டு பாடும் பாட்டி. கையை ஆட்டி ஆட்டி கதைகள் சொல்லும் பாட்டி. கையை ஆட்டி ஆட்டி கதைகள் சொல்லும் பாட்டி. சோறு அள்ளி ஊட்டி தூங்க வைக்கும் பாட்டி. சோறு அள்ளி ஊட்டி தூங்க வைக்கும் பாட்டி. எல்லா குழந்தைகளும் சே சேர்ந்து மற்றொரு முறை பாடலாம். பாட்டி எங்கள் பாட்டி, பாட்டு பாடும் பாட்டி. கையை ஆட்டி ஆட்டி கதைகள் சொல்லும் பாட்டி. சோறு அள்ளி ஊட்டி தூங்க வைக்கும் பாட்டி. இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.